T N P S C தேர்விற்கு இராமலிங்க அடிகளார் பற்றிய குறிப்புகள். இராமலிங்க அடிகளார் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூன்று. இவர் திருவருட்பாவை இயற்றியவர். அமைதி, அன்பு வழியிலான சமூகத்தை உருவாக்க விரும்பினார். சாதி, மத, இன, பால் வேறுபாடுகளை கடந்த அருட்பெரும் ஜோதி ஒன்றே இறைவன் என வலியுறுத்தினார். இவர் ஏழு வயதிலேயே கவி பாடும் வல்லமை பெற்று தெய்வமணிமாலை, கந்தர் சரவணப்பத்து ஆகிய நூல்களை உருவாக்கியவர். மனுமுறை கண்ட வாசகம் என்னும் உரைநடை நூலை எழுதியவர். ஒழிவில் ஒடுக்கம், தொண்டை மண்டல சதகம், சின்மய தீபிகை ஆகிய நூல்களை பதிப்பித்தவர் வள்ளலார். வள்ளலார் அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பு பாராட்ட சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தை தோற்றுவித்தார். வள்ளலார் மறைந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நான்கு ஆகும். பசித்தோருக்கு உணவு வழங்க வடலூரில் சத்திய தர்மசாலையை நிறுவியவர் வள்ளலார்.